mayansenthilkumar மந்த்ராலயத்திலிருந்து. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான விளக்கு. சிவன் பார்வதி இருக்கக்கூடிய பிரதோஷ விளக்குன்னு பேர். இது வந்து பார்த்திங்கனாக்கா நார்மலாகவே பார்த்திங்கனாக்கா பிரதோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 ஏலக்காய் ப்ளஸ் ஒரு மிளகு போட்டு நல்லெண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா 8 ஏலக்காய் உள்ளே போட்டுருங்க, ப்ளஸ் ஒரு மிளகு போட்டு நம்ம ஏற்றலாம். பிரதோஷத்தை அன்னைக்கு நேராக இறைவனுக்கே சிவனுக்கே போய் சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இதுதான் இதோட கான்செப்ட், விளக்கேற்றும் முறை. அதே மாதிரி உங்களுக்கு இதே நார்மல் நாள்லேயும் ஏற்றலாம், வெறும் நல்லெண்ணெய் போட்டு ஏற்றினாலே போதும். அவ்வளோ அற்புதமாக வேண்டது நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கு. இது எல்லார் வீட்லேயுமே இருக்கணும். அதனாலே இந்த பிரதோஷம் அன்னைக்கு ஏற்றக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் ப்ளஸ் மிளகு நான் சொன்ன மாதிரி போட்டிங்கனாலே போதுமான விஷயம். வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். இந்த விளக்கை ஏற்றி இந்த விளக்கை பார்த்து நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அந்த சங்கல்பத்தை வச்சாலே போதுமான விஷயம். மற்ற நாளில் ஏற்றும் பொழுது நார்மலாக ஏற்றி அந்த அப்பயும் சங்கல்பம் வைக்கலாம். ஆனால் பிரதோஷத்தை அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் இது பிரதோஷ விளக்கு. வேணுங்கிறவங்க இதை நம்ம வந்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வீடு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.